நீங்கள் வச்சதை வச்ச இடத்துலையே மறந்துடுறீங்களா? ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கா? இந்த ஒரு நாலு ட்ரிக்கை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தி கண்டிப்பாக ஞாபகத்தோடு இருப்பீங்க. ட்ரிக் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா, எதிர்ப்புறமாக வேலை செய்தல். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம எப்பயுமே வந்து ரைட் ஹேண்டில் வந்து பல்ல விளக்கணும்னா அதை லெஃப்ட் ஹேண்டில் விளக்கி பாருங்கள். நம்பர் டூ, பின்புறம் இருந்து முன்புறமாக படிக்கவும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் புக்ஸ்லாம் படித்தா பின்னாடி இருந்து முன்னாடியாக படிங்க. உதாரணத்துக்கு, நான் நன்றாக படிப்பேன், படிப்பேன் நன்றாக நான் அப்படின்னு படித்து பாருங்கள். அப்படி மட்டும் படித்து பாருங்கள், உங்கள் பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நம்பர் த்ரீ, சின்ன சின்ன வேர்டை பின்புறமாக சொல்லி பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு டபிள்யூஓஆர்டி வேர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டிஆர்ஓடபிள்யூ அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நிறைய வேர்டை சொல்லி பாருங்கள். ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா, நம்பர்ஸை ரிவர்ஸில் சொல்லணும். அதாவது வேர்டாகவும் உச்சரித்து சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு ஒன் டு டென் நம்பர்ஸை வந்து டென் நைன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இன்னொரு trick T E N ten N I N E nine அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்படி நம்ம மூளைக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டமான வேலையை கொடுத்து பார்த்தோம்னா நம்ம மூளை அதுக்கே பழகி இந்த ஞாபக சக்தின்னு ஒன்று நம்மளை விட்டு கண்டிப்பாக போயிடும்.